இலங்கை தமிழர்களை சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைப்பதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது ஏதிலியர்களுக்கான ஐநா அமைப்பு. சென்னை தேனாம்பேட்டை- சைதாப்பேட்டை மேம்பால மதிப்பீடு குறித்து விசாரணை நடத்த வேண்டுமென anbumani ramadoss வலியுறுத்தல். நடிகர் விஜய் நடத்தும் மாநாட்டை விட அமித்ஷாவின் வருகை தமிழகத்தில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும்- தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட நெல் வகைகளை இந்தியாவுக்கு அனுமதிக்க எதிர்ப்பு. கும்பகோணத்தில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். கம்போடியாவில் சிக்கியுள்ள தமிழர்களை மீட்கக் கோரிய வழக்கில் அறிக்கை தாக்கல் செய்யாத வெளியுறவுத்துறைக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம். திரைப்பட நடிகை புகார் எதிரொலி. கேரள இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து சட்டப்பேரவை உறுப்பினர் ராகுல் மம்கூத்தத்தில் விலகல். தமிழ்நாட்டில் புதிதாக 2833 காவலர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பை வெளியிட்டது சீருடை பணியாளர் தேர்வாணையம். தெருநாய்களை கட்டுப்படுத்தினால் பெரும் பாதிப்பு ஏற்படும் என Seeman பேச்சு. எலிகள் பெருகி பிளேக் போன்ற நோய்கள் பரவும் என கருத்து. உதகை அருகே உடல்நிலை மோசமாகி சுற்றித் திரியும் புலியை மறுவாழ்வு நடுவத்திற்கு கொண்டு செல்ல பொதுமக்கள் கோரிக்கை. திசை திருப்பும் நோக்கில் தவறான விளம்பரத்தை வெளியிட்ட புகாரில் ரேபிடோ நிறுவனத்திற்கு நுகர்வோர் நீதிமன்றம் 10 லட்சம் ரூபாய் தண்டம் விதிப்பு.